ஏமாற்றப்பட்டவங்களோட கண்ணீரை கர்த்தர் பார்த்திருப்பாரு. அவன் வேதனையை ஆண்டவர் பார்த்திருப்பாரு. ஹல்லேலூயா. ஒரு காலம் வரும், சின்ன கண்ணிலே பெரிய காரியங்களை பார்க்கலாம். இந்த சின்ன கண்ணிலே பெரிய விஷயங்களை பார்க்கலாம். நம்ம வந்து ஆண்டவர் அந்நிய நம்ம கண்களாலே நம்ம பார்க்கும்படிக்கு செய்வார் ஆண்டவர். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். யாக்கோபு இப்போ உட்காந்துக்கிட்டு அப்படியே படுத்திருக்கான், துக்கத்துல படுத்திருக்கான். ஒரு கனவு காண்றான் இல்ல, அவங்க வந்து கனவு காண்றான் வந்து. சரி, ஓகே, இப்ப எங்க போடுற? மறுபடியுமாக வந்து தெரியாத ஊரு, தெரியாத மனுஷங்க, புரியாத பாஷை. கர்த்தர் பாருங்க, அவன் எங்க இருக்க வேண்டிய ஆளு எங்க இருக்கான் போய் பாருங்க. இப்ப வந்து நல்லா சந்தோஷமா வாழப்பா, சமாதானமா இருப்பா சொன்னா சில பேருங்க இருக்கவே மாட்டாங்க. அவனும் சந்தோஷமா இருக்க மாட்டான், சுத்தி இருக்கிறவன் சந்தோஷமா வச்சுக்க மாட்டான் வந்து. ஹல்லேலூயா, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். யாக்கோபு அவன் இளையவன், சின்ன பையன், வீட்டுல செல்ல பையன், சந்தோஷமா இருக்கணும் ஆண்டவர் அவன் வச்சா அவன் என்ன பண்ணிட்டான்? இல்ல இல்ல, நான் பெருசு பிளெஸிங்க ஆண்டவர் கொடுக்கும் போதாங்க அந்த பிளெஸிங்க, நீ ஏன் புடுங்க கூடாது. சில பேர் அப்படித்தான் எனக்கு வந்து கர்த்தரை கொடுக்குற வரைக்கும் வெயிட் பண்ணவே மாட்டாங்க. ஏதோ குறுக்க வழியில போயிடுவாங்க, ஏதாவது செய்யணும்னு சொல்லிட்டு. நான் அது பண்ணுவேன் இது பண்ணுவேன், அச்சரி லாஸ்ட்ல பார்த்தா ஒண்ணுமே இருக்கு, ஏமாத்தி என்ன பண்ண லாஸ்ட்ல வந்து ஒண்ணுமே இல்லாம ஆயிடுவாங்க சில பேர் வந்து. இப்ப யாக்கோபு தன் ஸ்தானத்தை விட்டு எங்க இருக்க கூட அங்க போய் இருந்தான். போய் மாமா வீட்டுல போய் காண்டான் போயிட்டு இப்ப போயிட்டு அப்பாவை ஏமாத்தனால தன் சொந்த வீட்டை இழந்தான், தன் தகப்பனை இழந்தான், தாயை இழந்தான், அண்ணனை இழந்தான். சமாதானமாய் சந்தோஷமாய் இருக்க வேண்டிய இடத்துல இழந்து இப்ப என்ன பண்றான்? தெரியாத ஒரு தேசத்துல போய் உட்காண்டான் போயிட்டு. நம்மள அப்படிதான் எனக்கு வந்து பொறுமையா இருந்தா கர்த்தர் ஆஸ்வதிப்பாருங்க. இன்னைக்கு நிறைய பேர் பொறுமை இல்லாம ஏமாத்தி ஏதாவது குறுக்கு வழியில என்ன பண்ணலாம், அப்படி சீக்கிரமா நம்ம பெருசாயிடலாம், சீக்கிரமா சம்பாதிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனுஷங்களை ஏமாத்துறாங்க. எனக்கு வந்து ஏமாற்றவங்க ஏமாற்றப்படுவாங்க. ஒரு நாள் தேவன் அவர்களுக்கும் அதை காட்டுவார். ஹல்லேலூயா. அம்மா சொல்றாங்க, மகனே ரொம்ப கோவமா இருக்கான் அண்ணன், இங்க இருக்க அதை போயிடப்பான்றாங்க. ஹல்லேலூயா. ஒரு பாட்டு வந்து இருக்குல்ல, அவனுக்கு என்ன தூங்கி விட்டான், ஆகப்பட்டவன் நான் அல்லவன், அடிப்பட்டவன் நம்ம தானே, நம்ம தான் அந்த வழி தெரியும் வந்து. அதான் அம்மா சொல்றாங்க வந்து, ஏசா ரொம்ப கோவமா இருக்காப்பா, அவனை சாவச்சு போட்டுருவான், நீ என்ன பண்ண, எங்கேயாவது மறைஞ்சு போயின்றாங்க வந்து. ஹல்லேலூயா. சில நேரங்கள் அப்படிதாங்க, நம்ம சில செய்ய வேண்டிய காரியங்கள் செய்யாம நம்ம செய்யறதுனால நம்ம வாழ்க்கையில திரும்பி பார்த்தா எதுவுமே இருக்காது. அப்புறம் வந்து எதுவுமே இருக்காது. இந்த யாக்கோபை போல தனித்து தனித்து விடப்பட்டவங்களா இருப்போம் நம்ம வந்து. உன்னை அழுவோ, நீ சிரிச்சாலோ அழுதாலோ நீ கலங்கினாலோ புலம்பினாலோ உனக்கு ஆறுதல் சொல்ல ஒருவன் அங்க இருக்க மாட்டான். அப்பா இருக்க மாட்டான், அம்மா இருக்க, அண்ணன் யாரும் இருக்க மாட்டாங்களா வந்து. தனித்து விடப்பட்டவங்களாய் காணப்படும்.